என்னத்தை வீட்டுக்கு இருந்திருந்து ஒரே அலுப்பு. கணம் ஆறாம் தேதி எங்கட கலட்டி இந்த கிறிஸ்மஸ் பார்ட்டி ஏதோ வருதுதான். அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. மத்தியானமோ இரவோன்றும் தெரியல. சாப்பாடு இந்த பிள்ளைகளுக்கு அந்த இந்த ரெண்டு அக்கா தங்கச்சிக்கு ஒருக்கா ஃபோனை போட்டால் ஓகே. இந்த அந்த குரூப் கோலில் அடிப்போம் பாருங்க வானன். ஓகே, ஹலோ ஹலோ,
ஆமா ஆமா ஆமாம். என்ன நான் வேலை இல்லையா இன்றைக்கு? போன் அடிக்கிற?
நான் வேலையெல்லாம் நின்று அடிக்கிறேன். இந்த கலட்டி கிறிஸ்மஸ் பார்ட்டி ஆறாம் தேதி என்றவே அவை ஒன்றும் சொல்லல. மத்தியானமோ இரவோ பகலோ ஒன்றுமே சொல்லல.
அட தம்பி, ஆறாம் தேதி மத்தியானம் கட்டாயம் வர வேணும்.
ஓ
என்ன வந்தா உனா தெரியுமே, எத்தனை பேர் வருவினம் இந்த கலட்டில. நாங்கள் காணாத ஆக்கள் எல்லாரையும் கண்டு ஒருக்கா எல்லாரோடையும் மனம் விட்டு பேசி சந்தோஷமா இருந்துட்டு அதோட நாங்கள் நிகழ்ச்சிகள் நடத்துறோம். என்ன கொஞ்சம் கலை நிகழ்ச்சிகள், டான்ஸ், பாட்டு, அப்படி கணக்க நிகழ்ச்சிகள், மத்தியானம் நல்ல சாப்பாடு எல்லாம் சாப்பிடலாம். வா நீ.
ஓ மத்தியானம் வேண்டா ஓகே. ஏனெண்டா எனக்கு பின்னேரம் ஏதோ கொக்குலாட்ட பார்ட்டியும் ஏதோ இருக்குன்னு சொன்ன கிறிஸ்மஸ் பார்ட்டி. அப்போ மத்தியானம் வேண்டா நல்லதாக போச்சுது. ஓகே, நான் மகனை கேட்டால் கொண்டு வந்து விடுவான். அங்கே வர்றதுக்கு எனக்கு சரியான விருப்பம். ஏனென்றால் கலட்டி பிள்ளைகள் அந்த நாளையிலிருந்து சின்ன வயதில் நாங்கள் ஓடி திரிஞ்ச மண்டை வாசத்தை கொண்டு வந்து இப்போவும் கலட்டியில் இன்றைக்கு வேற இந்த பாட்டிகளை செய்து ஒவ்வொரு நிகழ்ச்சியை நடத்துகிறோம். எங்கட பொடியல் நல்ல பொடியல் தான் உண்மையிலேயே. என்ன அவங்கள் இல்லை என்றால் இப்படி ஒன்று நடந்தாது, நடத்தி கொண்டு இருக்கணும். நான் கட்டாயம் பெறுவேன். நான்
என்ன சொல்லு பாப்பா? ஆ சொல்லு சொல்லு.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க.
இல்ல என்ன சொல்லு? வந்த பிள்ளைகளும் கஷ்டப்பட்டு தானே அதை கொண்டு நடத்துகள். எங்கட ஆக்களை விடக்கூடாது, கலட்டி என்று இருக்கணுமாண்டு நினைச்சு பேர் பாப்போம்.
ஆ ஓ அது சரியான கஷ்டம்.
என்ன
இவ்வளோ பேரே மொண்டா சேர்த்து நடத்தி இந்த காசுகளை போட்டு பிறகு எல்லாம் வாங்கி கொடுத்து அது சரியான கஷ்டம்தான். நான் இல்லைன்னு சொல்லல. இப்போ விலைவாசிகளும் சரியான ஏற்றம் தானே நடத்துகிற அவைக்கு நான் உண்மையிலேயே இப்போ பாராட்டுவேன். அவை இருக்கிறபடியே தான் இன்றைக்கும் அங்கே ரெண்டு குரூப் ஓடி திரியுது. கலட்டி என்ற வாட்ஸ்அப் குரூப் கூட இருக்குதென்றால் அது அவைகளால் தான் உருவாக்கப்பட்டது. அவை எல்லாருக்கும் உண்மையாக நன்றி சொல்லணும். ஆனால் கட்டாயம் எல்லாரும் வரணும். நான் வருவேன் கட்டாயம்.
அப்ப உனக்கும் தெரிஞ்ச கலட்டி ஆக்களுக்கு நீ சொல்லு என்ன வேற சொல்லி.
ஓ ஓ நான்
நல்ல நிகழ்ச்சிகள் மத்தியானம் மண்டடியா கிணவே வரிவினம். என்ன பதினோரு மணிக்கு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்றோம்.
ஓ ஓ பதினொன்று மணிக்கு அது நான் நேரம் கேட்கணும்னு நினச்சேன் நான். ஏனென்றால் இப்போ எத்தனை மணி என்று தெரியாது தானே.
ஓ
ஓ பதினோரு மணிக்கு துவங்கிடுவீங்களோ?
ஓ
ஓ அப்போ போனானே அப்போ நிகழ்ச்சிகள் தனியல் எல்லாம் தருவியல் பலகாரங்கள்.
நல்ல ஓ நாங்க முதல் போன பலகாரங்கள் டீ எல்லாம் இருக்கு, ஜூஸ் எல்லாம் கொடுப்போம்.
ஓ
பிறகு நல்ல மத்தியானம் மரக்கறி என்ன மரக்கறி ஆக்களுக்கு சாப்பாடு, மச்சம் மச்சம் வந்து நல்ல சாப்பாடு. அவங்க நொடியங்க நல்ல சாப்பாடு தானே கொடுத்தாரு
ஒன்று கேட்கணும் பிள்ளை அக்கா. என்னென்றால் நான் மனுஷியம் கூட்டி கொண்டு வரணும். மனுஷி மரக்கறி தான் சாப்பிட்றவள். அதான் என்ன மாதிரி மரக்கறி சாப்பாடும் எடுப்பியல் தானே.
தம்பி. புள்ளியல் அந்த புள்ளியல் மரக்கறி மச்சம் வந்து தான் எடுக்கிறது. என்ன நீ கதைக்கிற?
இல்லை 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 நான் அவே இல்லை பிள்ளை சொல்லல. அப்புறம் எந்த மனுஷிக்கு மரக்கறி தானே விருப்பம், அதுதான் பிறகு சரியே நான் சொல்லி வச்சேன். நான் குறை நினைக்காதேங்கோ.
உம் சரி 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 நான் அந்த ஏழு. ஆனா அந்த ஜனங்கள் எப்படியோ எல்லாரும் வாங்குவோம், சந்தோஷமா இருக்கலாம், நல்லா இருக்கலாம், எல்லாரையும் பார்க்கலாம். மிக அருமையா இருக்கும் இந்த நிகழ்ச்சி. நீங்க வந்தீங்கன்னா ஐயோ நாங்கள் கா- எல்லாரும் இருக்க போறது கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு என்ன, அப்ப நாங்களும் இருக்க மாட்டோம், சந்தோஷமா இருக்கணும் என்ன.
பின்ன பின்ன ஓ கட்டாயம் கட்டாயம். ஊரில் எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. அந்த அப்போ போனியை அடித்து விளையாடினதுல இருந்து கிரிக்கெட் அடித்து இந்த பேட் பாலில் அடிக்கிறதுல இருந்து ஒளிச்சு விளையாடுற கள்ளம் போலீஸு சகடையில இருந்து கச்சான் எறிஞ்சு எத்தனை ஞாபகங்களை நாளைக்கு இன்னும் ஆறாம் தேதி திருப்பியும் மீட்டு பார்க்க போகிறத நினைக்க பெரிய சந்தோஷம். எல்லாரையும் காண போகிற வேண்டாம். ஆனால் அங்கே கண்ட மாதிரியே ஒரு தரம் இங்கே இருக்க மாட்டோம். ஏனெண்டா எல்லாருக்கும் வயது வந்துட்டல்லோ. அப்போ ஆக்களை கண்டுபிடிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம். எல்லாற்ற முகத்தையும் பார்த்து கண்டுபிடிக்கணும். என்ன அவை அவையெல்லாம் எல்லாரும் நாங்கள் அறிமுகப்படுத்திட்டோம் ஆல்ரெடி. அப்போ இந்த முறையும் இன்னும் கூட அறிமுகப்படுத்தி குதூகலமாக கொண்டாடுவோம்.
நல்ல குதூகலமா கொண்டாடும் பொறுவான் தங்கச்சியின் டிக்கெட்டு.
நான் இந்த குரூப் கோல்லாம் அடித்தேன்.
ஓகே ஓகே.
நான் அவங்க அவளை காண இல்லை, அவளை ஆன்சர் பண்ணல.
ஓ சொல்லுங்க சொல்லுங்க, நான் நிக்கிறேன் தான். என்ன நானும் வருவேன் வருவேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வருவேன். என்ன கலட்டி நான் சின்ன வயசுல அந்த மாதிரி கோயில் எல்லாம் போய் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணின இடம் கலட்டி ஆக்கல. ஆனா எனக்கு தெரியாது கொஞ்சம் பேருன்னு எனக்கு. ஆனா எல்லாம் அக்கா எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பா. இப்ப நானும் வருவேன்.
ஆ ஆ நீங்கள் வாங்கோ, நீங்கள் வர்றதை யாரே எத்தனை மாதிரின்னு சொல்லணும்.
உம்
அதுக்காரனையும் கூட்டிக் கொண்டு தானே வருவீங்கள்.
ஓ வருவேன் வருவேன். ஆத்துக்காரர் என்னை விட கலட்டிய தெரிஞ்ச ஆக்கள், அவருக்கு தான் நிறைய பேரை தெரியும்.
ஆ அப்போ ஓ இரண்டால் எத்தனை பேர் ரெண்டா தானே அவையிலும் அத்தனை பேருக்கு சாப்பாட்டை ஓட பண்ணிடும். அப்போ அவைக்கும் சுகமாக இருக்க மாட்டேன் தானே இந்த கேள்வி கேட்டேன் நான். என்ன குறை நினைச்சு போடாதீங்க.
இல்ல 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 வருவேன் வருவேன். எனக்கு கொஞ்சம் பேரை தெரியும், கொஞ்சம் பேரை தெரியாது. பட் அக்கா சொல்லி தருவாள்ல, நீங்களும் வேற யாருன்னு காட்டுவீங்க.
ஓ ஓ ஓ அது காட்டலாம். ஆனால் உண்மைதான், எனக்கு இது உண்மைதான் தங்கச்சி.
அப்ப அந்த மாதிரி என்ஜாய் பண்ணலாம்.
என்னட்டால் நான் இப்போ போன வருஷம் சிலோனுக்கு போனால் நாங்கள் அம்மன் கோயிலேருந்து நான் சும்மா இப்போ போனால் பிடிச்சி கொண்டு நின்றுட்டா அங்கே போ அதுக்கு இப்போ நான் சின்ன வயதில் போயிருக்க அங்கே சுத்த வர ஓடி வந்து மோனண்ண மோனண்ணேன்ட்டு எல்லாரும் கதைப்பினோம். இப்போ பார்த்தா ஒரு தரம் வந்து திருப்பி பார்க்காம நடந்து போயினோம். எனக்கு அது கொஞ்சம் கவலை தான். என்ன செய்கிறது என்ன?
ஆனா எங்கிற முகங்கள் கொஞ்சம் மாறி இருக்குமல்ல, அதால அவைகளுக்கு கொஞ்சம் யாருன்னு சொல்ல தெரியலையேன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கலாம் இல்லையா?
ஓ ஓ எனக்கு இப்போவும் அந்த சின்ன பிள்ளை ஞாபகம் தான் இருக்கே தவிர நான் பெரிய ஆளுன்றதை மறந்து போட நான் எல்லாம் வயது வந்துட்டு தானே.
உம்
ஓ ஓ அது சரி, நீங்கள் சொல்கிறது சரிதான் தங்கச்சி.
உம் உம் வாங்க வாங்க, நானும் வருவேன்.
ஓகே
எல்லாம் என்ஜாய் பண்ணுவோம்.
ஓகே ஓகே
கலட்டி எங்க தூக்கி நிறுத்துங்க எல்லாருமா சேர்ந்து.
ஓகே மீண்டும் அப்போ நாங்கள் கலட்டி மீட்டிங் மன்னிக்கணும், கலட்டி பார்ட்டியில் ஆறாம் தேதி பதினோரு மணிக்காம் சாப்பாடு. அப்போ ப பதி சாரி பதினோரு மணிக்கு துவங்குதாம். அப்போ பதினோரு மணிக்கு சந்திப்போம் எல்லாரும் அங்கே.
ஓ
அந்த கோல் அட்ரஸ்ஸு நான் போட்டு விட்றேன் அதில் முன்னுக்கு உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே
ஓகே, எல்லோரும்
ஓகே
ஓகே.
வாருங்கள், எல்லோரும் ரசிப்போம், கதைப்போம், கொண்டாடுவோம்.
ஓ
வாழ்த்துக்கள்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
ஆமாம் அன்பு உள்ளங்களே, வருகின்ற டிசம்பர் மாதம் ஆறாவது நாள், அதாவது சனிக்கிழமை பதினோரு மணிக்கு மதியம் சந்திப்போம். ஐயாயிரத்தி ஒன்று பிஞ்ச் அவென்யூ ஈஸ்ட், அதாவது மெக்கோன் பிஞ்ச் சந்திப்பில் இருக்கின்ற அந்த இடத்தில் உங்கள் எல்லோரையும் சந்திக்க ஆவலாக காத்திருக்கின்றோம். வாருங்கள் வாருங்கள் என்று ஆவலுடன் காத்திருக்கின்றோம். சந்திப்போம் மீண்டும். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது இது ஆர்ஜிஆர் மோகன். நன்றி.